வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே, ட்ரெஷரி ஆஃபீஸ் வந்திருக்கோம். பல கேள்விகள்லாம் இருக்குது. என்ன மாதிரியான கேள்விகள்னா, இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கும் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் கட்டக்கூடிய அந்த இபிக்கும் ட்ரெஷரி ஆஃபீஸில் எந்த மாதிரியான அந்த லிங்க் பண்ணியிருக்காங்க, எப்படி ஆன்லைனில் எல்லாம் பேமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு, இதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான நடைமுறைகளாக இருந்தது, இப்போ இந்த ஆன்லைன் வந்ததுக்கப்புறம் எந்த மாதிரியான நடைமுறைகளாக இருக்குது அப்படின்னு ஒரு விளக்கம் கேட்கறதுக்காக ட்ரெஷரி ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திரு சரவணர் அவர்கள், ட்ரெஷ சப் ட்ரெஷரி ஆஃபீஸர் ஊட்டி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதே மாதிரி திரு சுரேஷ் அவர்கள், துணை நிதி கட்டுப்பாட்டு அலுவலர் அவர்கள் வந்துள்ளார். வணக்கம் சார். அதே போல் இன்னொருவரும் இருக்கிறார், அவரை நாம் பின்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம். திரு சுகுமாரன் அவர்கள், அசிஸ்டன்ட் ப்ரோக்ராமர் அவர்கள் இருக்கார், அவர்கிட்டையும் நம்ம கேட்டுக்கலாம். வணக்கம் சார். ஸோ இப்போ என்னன்னா, திரு சரவணன் சார்கிட்ட ஒரு சில கேள்விகளாக நம்ம கேட்டுக்கலாம். என்ன மாதிரியான கேள்விகள் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கான விளக்கமும் பெற வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், இந்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி சார்.
மிக்க மகிழ்ச்சி.
சார், நிறைய கேள்விகள் இருக்குது சார். இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் இபி கட்டக்கூடிய நடைமுறைகள்லாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப்லைனில் இருந்தது, அந்த மாதிரியான ஒரு ப்ரொசீஜர்லாம் இருந்தது. இப்போ அதை எப்படி அதை டெவலப் பண்ணியிருக்கீங்க, இல்லை என்ன மாதிரியான ஒரு அப்டேஷன்ஸ் இருக்குங்க சார்?
ஓகே சார். இப்போ ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் அப்படிங்கிற மென்பொருளில் கருவூலம் இயங்கிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஹியூமன் ரிசோர்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் ரெண்டு இன்டகிரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் இப்போ நெக்ஸ்ட் லெக்காக என்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்கன்னா, இந்த E B, telephone, B S N L B S N L and postal இதில் வந்து நம்ம இன்னும் ஆஃப்லைனில் தான் பேமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து ஆன்லைனில் through department to department connection ஆகிற மாதிரி நம்ம இப்போ ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட் லெக்காக இபி டிபார்ட்மெண்ட்டை டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்னென்னா கவர்மெண்ட் ஆஃபீஸஸில் that is E B bill payment பண்ணுற கேட்டகரிஸில் வர எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸஸோட இபி அக்கௌண்ட் வந்துட்டு இபி டிபார்ட்மெண்ட்டோட அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணிவிட்டு டைரெக்டாக அக்கௌண்ட் சேனலைஸ் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கான இன் பிரின்சிபல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஓகே, இதில் என்னென்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்குது சார்? இப்போ ஆஃப்லைனில் பே பண்ணுறதுனால என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருந்தது, இதே ஆன்லைனுக்கு நீங்கள் கன்வெர்ட் பண்ணுறப்ப என்ன அட்வான்டேஜ் இருக்குங்க சார்?
எஸ், இப்போ ஆஃப்லைனில் இருந்தப்போ என்னென்னா அது டியூ டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன்ஸில் டிலே பேமெண்ட்ஸ் எல்லாம் ஆகும்.
ம்
ஸோ டியூ டேட் கிராஸ் பண்ணி பேமெண்ட் பண்ணுற மாதிரி ஆகும். சில நேரங்களில் அது லேட் ஃபீஸ் எல்லாம் கூட கவர்மெண்ட் ஆஃபீஸுங்கிற கேட்டகரைஸ் பண்ணாமல் வேறு ஒரு இதில் வச்சுருப்பாங்க. அதனால் க ரெண்டல் பில்டிங்லலாம் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கிற கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்க்கெல்லாம் ஃபைன் அமௌண்ட் வந்துடும். இந்த ஃபைன் அமௌண்ட் வந்துட்டு கட்டுறதுக்கு கவர்மெண்ட் வந்துட்டு ஸ்பெஷல் சாங்ஷன் வாங்கி தான் கட்டணும்.
Okay sir.
So அந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ ஆன்லைனில் ஆகும்போது என்னென்னா அந்த டியூ டைம் வந்தோடனே பாப்அப்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
ம்
பில் போடணும், ஜென்ரேட் பண்ணணும், அது ஆட்டோமேட்டிக் ஜென்ரேஷன் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பில் டியூஸ் வந்து இபி டிபார்ட்மெண்ட்லேருந்து கிடைச்ச உடனே இங்கே வந்து பில் ஜென்ரேட் ஆயிரும். ஸோ நமக்கு அந்த ரெஸ்பெக்டிவ் அஃபீஷியல்ஸ்க்கு ஒரு பில் டியூ டேட் ஆயிடுச்சு, நம்ம பில் ஜென்ரேட் பண்ணி பேமெண்ட் வந்துட்டு இபிக்கு பண்ணணுங்கிற மாதிரி ஆன்லைன் சேனல் பண்ணுறோம். ஸோ இதனால் எக்ஸஸ் பேர்டன்ஸ்லாம் வந்து குறையுது.
ஓகே சார், இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸ்னால் எல்லாமே ரெக்கார்டு வைஸாக எடுத்து வச்சுருக்கணும் அப்படியே. இப்போ ஆஃப்லைனுன்றப்போ உங்களோட கையெழுத்து, அந்த இபி டிபார்ட்மெண்ட்டோட கையெழுத்துலாம் அதில் இருக்கும் கவர்மெண்ட் ஆஃபீஸ் சைடில். இப்போ ஆன்லைனுன்னு வரப்போ அதுக்கான அந்த ரிப்போர்ட்ஸ் எப்படி இருக்குங்க சார்? அந்த பில் ரிப்போர்ட்ஸு.
இப்போவும் அது ஒன்றும் இல்லை சார். இப்போ ஆஃப்லைனில் என்ன பண்ணிட்டு இருந்தோமோ அதே தான் வந்து ஆன்லைனில் நம்ம மெக்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது இப்போ இப்போ இருக்கிறது வந்து first digitise world we are gone through.
Okay
அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இபிலேருந்து நமக்கு பில்ஸ் வர்றதெல்லாம் இப்போது ஆன்லைனில் பில்ஸ் வந்துடும், பில்ஸ் நமக்கு கிடச்சிரும். இபி நமக்கு ஈவன் நம்ம ஃபோனோ இல்லை மெயிலோ லிங்க் பண்ணி வச்சுருந்தோம்னா நமக்கு மெயிலே கிடச்சிருது இல்லைங்களா? அதை ஜஸ்ட் டவுன்லோட் பண்ணி அதை இந்த ஐஎஃப்ஹெச்ஆர்எஸ் பில் போடும்போது இதில் அப்படியே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் அடிஷ்னலாக இப்போ இது வந்து எப்படின்னா பில்லு ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து வந்த உடனே இதுவே பில் ஜென்ரேட் ஆகிற மாதிரி பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி பேப்பர்லெஸ் நம்ம நோக்கி போகிறதுனால அந்த பேப்பர்லெஸ் டிஜிட்டல் சிக்னேச்சர் நம்ம போட்டுடுறோம். அதனால் நமக்கு அந்த பேப்பர்ஸ் ரெக்கார்ட்ஸ் வந்து தேவைப்படாது இன் ஃபியூச்சரில்.
okay sir.
இப்போ நான் Maintain பண்ணுறோம், இன் ஃபியூச்சரில் தேவைப்படாது.
In future. Okay sir.
ஸோ அதை நோக்கிய முன்னெடுப்பு தான் ஒன்று, முன்னெடுப்பின் ஒரு பகுதியாக தான் அதை நம்ம பார்க்கணும்.
Okay sir. ஓகே சார். என்ன என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் சார் நீங்கள் சொன்னீங்க? இந்த டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்ஸ் போன்ற டிபார்ட்மெண்ட்டில் இனி லிங்க் பண்ணல, இனி ஃபியூச்சரில் லிங்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது எப்போ லிங்க் பண்ணுவீங்க? அந்த மாதிரி ஏதாவது வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குங்களா சார்?
இருக்குது சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்யூஸில் பார்த்தோம்னா இப்போ இபி வந்து ஒரு board, separate board, த தமிழ்நாடு கவர்மெண்ட் கீழே இருந்தாலும் அது செப்பரேட் போர்டு. இப்போ அவங்களுக்கான பேமெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பணத்தை வாங்கி அவங்களுக்கு செக்காக கொடுக்குறதோ இல்லை என்கேஷ் பண்ணி கொண்டு போய் பணமாக கொடுக்குறதோ அப்படி தான் பேமெண்ட் போயிட்டு இருந்துச்சு.
ஓகே
இப்போ என்னென்னா நம்ம இந்த மாதிரி லிங்கிங் ப்ராசஸ் நடந்ததுக்கப்புறம் இந்த இடப்பட்ட அந்த டிரான்சிட்டிங் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு டைரெக்டாக கவர்மெண்ட்லேருந்து பட்ஜெட் டெபிட் ஆகி இவங்களுக்கு அக்கௌண்ட்டில் ஆட் ஆயிரும். நம்ம ஜஸ்ட் மானிட்டரிங் மட்டும் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ம் okay
but bill ப்ரா ப்ரிப்பேரிங் அண்ட் சென்டிங்கிறது வந்துட்டு ஒரு கண்ட்ரோல் இருக்கும் அந்தந்த ஆஃபீஸ்க்கு. இருந்தாலும் இந்த இடப்பட்ட இந்த செக் போடுறது, அதை எடுக்கிறது, அதை ஒரு மெசஞ்சர் மூலியமாக கொண்டு போகிறது, இந்த மாதிரியான டிஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பேர்டன்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு குறைச்சிடலாம்.
ம் ஓகே
அது வந்து மெயின். இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இபியோடது ஃபர்ஸ்ட் பண்ணுறோம். இன்னும் அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் இருக்குது. நிறையா டெலிஃபோன் இதெல்லாம் இப்போவும் அப்படி தான் பே பண்ணுறோம். நம்ம அதை எடுத்து பில் வரும், அதை நம்ம பில் போட்டு அதை நம்ம செக்காக மாற்றி அதை கொண்டு போய் நம்ம பிஎஸ்என்எல்ல பே பண்ணிகிட்ருக்கோம். போஸ்டல் டிபார்ட்மெண்ட்லேயும் அப்படி தான். நம்ம வந்து அந்த செக் வந்து அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸோட அக்கௌண்ட் ஒன்று இருக்கும். அந்த அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஸ்டேட் பேங்க்கில், that means ஏதோ ஒரு பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. அதுக்கு பணத்தை அனுப்பிச்சு அது மூலிமா பணம் வந்ததுக்கப்புறம் செக் வெட்டி தான் நம்ம அங்கேயும் பே பண்ணிகிட்ருக்கோம்.
Okay.
So next ப்ராசஸ் மேபி அதுவாக இருக்கும்.
ம் ஓகே சார்.
கவர்மெண்ட்டை ஆர்டர் பண்ணும்போது நம்ம அந்த இதை அடுத்தடுத்த இது பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. இந்த மாதிரியான ஒரு திட்டங்கள் நீங்கள் அறிமுகப்படுத்துகிறப்போ டோட்டலாக அவங்க அந்த இபி கட்டக்கூடிய அந்த செக்டரே மறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லைங்க சார்? ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கட்டிடுது, பில்லும் டெபிட் ஆயிடுது. அப்படி இருக்கப்போ அவங்களுக்கு அந்த வேலை குறைவாக இருக்கும்ல, இல்லை ஒவ்வொரு டைமும் அது அந்த ப்ராசஸும் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது தானே சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக அதுதான் சொல்கிறேன் பாருங்க.
ம்
இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்போ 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 இருக்கிற நடைமுறையில் that means பாஸ்ட்னு வச்சுக்கலாம். இப்போ வர்ற நடைமுறை இனி இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னா பாஸ்ட்டு ஆக்டிவிட்டிஸ் நம்ம எப்படி பண்ணிகிட்டு இருக்கோம்னா கவர்மெண்ட்லேருந்து பட்ஜெட் வரும்.
ம்
ஒரு ஆனுவலுக்கு ஒரு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு எவ்வளோ மந்த்லி ஆர் பை மந்த்லி எவ்வளவு இபி எக்ஸ்பென்சஸ் ஆகுதுன்னு ஒரு அப்ராக்சிமேட் கால்குலேஷன் போட்டு அனுப்பிச்சிருப்போம்.
ம்
அது மாதிரி பட்ஜெட் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்ஜெட்டை பேஸ் பண்ணி நம்ம இவங்ககிட்ட இருந்த இபி டிபார்ட்மெண்ட்லேருந்து வர பில்லை பேஸ் பண்ணி நம்ம பில் போடுவோம்.
Okay sir. ஆ ம்
அந்த பில் போடுறதுக்கு ஒரு ஆள் பில் போடணும். ஸோ அந்த பில் போட்டு அது நம்மளோட ஸ்டேட் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும், பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும். யாரோட பேங்க் அக்கௌண்ட், அந்த டிடிஓன்னு சொல்லப்படுற அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸோட அத்தாரிட்டியோட அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும்.
ம்
அந்த பணம் வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து கேஷ் புக்கில் அதை என்ட்ரி போடணும். அதுக்கப்புறம் செக் புக்கில் அதை செக்கை டிஸ்பென்ஸ் பண்ணி எடுத்து ஒரு ஆள்கிட்ட கொடுத்து விடணும். அவரு கொண்டு போய் அந்த இபி ஆஃபீஸில் கொடுக்கணும். இபி ஆஃபீஸில் அந்த செக் கலெக்ஷன் ஆகிற வரைக்கும் பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஃபாலோ அப் இருக்குது.
ஒரு பெரிய ப்ராசஸாக.
அது வந்து இப்போது கட் ஷார்ட் ஆகுது.
ம் ஓகே ஓகே சார்.
அதனால் இது கவர்னன்ஸ், லெஸ் கவர்னன்ஸில் இது வந்து ஒரு மைலாக இருக்கும்.
ஓகே, இது இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்களா இல்லை ட்ரையல் பேசிஸில் ஏதாவது பண்ணுறீங்களா?
இப்போ இன் பிரின்சிபிளில் இது போயிட்டுருக்கு.
ம்
பட் இது வந்துட்டு ஒரு மாடல் டிஸ்ட்ரிக்ஸ் மாதிரி எடுத்து இதை வந்து ஃபஸ்ட்டு எப்படி செஞ்சு முடிக்கிறதுக்கு பார்க்குறாங்க.
நம்ம நீலகிரி தான் நம்மளுக்கு தான் ஃபஸ்ட்டுங்களா?
ஆ இருக்குது. ஆமாம் ஆமாம்.
ம் ம்
அதனால் அதை செஞ்சு முடிச்சுட்டு இதில் இருக்கிற ப்ரோஸ் கான்ஸ் எல்லாம் நம்ம என்னென்னு பார்த்து ஸ்டடி பண்ணிட்டு அப்புறமா லார்ஜர் ஸ்கேலில் இன்டோட்டோ the state fully நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே சார். என்ன நீலகிரி மாவட்டம் தான் முதல் முறையாக இதை விஷயம்லாம் பண்ணுறப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சார். வாழ்த்துக்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட்டும் சைடுங்க சார்.
Thank you thank you thank you.
ரொம்ப மகிழ்ச்சி சார். அடுத்து அந்த EB டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சில கேள்விகள் நம்ம கேட்டுக்கலாம் சார்.
Ah please பாருங்க.
Thank you sir. வணக்கம் சார். அடுத்ததாக இபி டிபார்ட்மெண்ட் திரு சுரேஷ் அவர்கள், துணை நிதி கட்டுப்பாட்டு அலுவலர் அவர்கள் வந்துள்ளார். அவரிடம் ஒரு சில கேள்விகள் இருக்குது, கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி சார் உங்களை சந்திக்கிறதுல. சார், இப்போ ட்ரெஷரி சப் ட்ரெஷரி ஆஃபீஸர் சொன்னதை நம்ம கே கேட்டிருக்கீங்க சார் நீங்கள்.
ஆமாம்,
ஸோ இதில் நீங்கள் அந்த எலக்ட்ரிக் பில் எப்படி நீங்கள் அதை கோஆர்டினேட் பண்ணுறீங்க?
அதாவது இதை பற்றி முதல்ல சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நீலகிரி மின் பகிர்மான வட்டத்தை பொறுத்தவரையில் மேற்பார்வை பொறியாளர் அவர்கள் தலைமையில் வந்து மூன்று கோட்ட அலுவலகங்கள் இங்கே செயல்பட்டு வருகிறது.
Okay sir.
உதகை, குன்னூர், கூடலூர். அதுக்கு கீழே வந்து ஒன்பது துணை அதை உதவி கோட்ட அலுவலர்கள் இருக்கிறாங்க. அது கீழே முப்பத்தொன்பது பிரிவு அலுவலகங்கள் இருக்குது. அதே மாதிரி அதாவது நம்ம வந்துட்டு தமிழ்நாடு மின்சார வாரியத்தை பொறுத்தவரை இத்தனை பேர் இருந்து செயல்பட்டு வர்றாங்க. இதே மாதிரி நம்ம அரசு துறையை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு எழுபத்தாறு துறை அலுவலகங்கள் நீலகிரி பகிர்மான வட்டத்தில் இருக்கிற மாதிரியும், அவங்களுக்கு கீழே வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது டிடிஓஸ், அதாவது டிராயிங் டிஸ்பர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இவங்கள வந்துட்டு பணத்தை வந்துட்டு மின் கட்டணத்தை அவங்க தயார் பண்ணி நமக்கு மின்சார வாரிய அலுவலகத்தில் இந்த முப்பத்தொம்பது அலுவலகங்களில் இது முடிய கட்டிட்டு இருந்தாங்க.
ம்
அதை வந்து மிகவும் எளிமைப்படுத்தும் விதமாக, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறதா இருந்துச்சுன்னா, நம்முடைய வீட்டினுடைய ஆன்லைன் பேமெண்ட் நம்ம கட்டணும்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால், எப்படி நம்ம ஒரு ஆன்லைனில் போயிட்டு நம்ம இபி இதில் போயிட்டு ஜிபே மற்ற இதுலலாம் டான்ஜெட்கோட வெப்சைட் எல்லாம் இருக்குது, அதில் போய் பண்ணும்பொழுது நம்முடைய பேங்க் அக்கௌண்ட்டு லிங்க் ஆகிருக்கும்.
ஆமாம் ஆமாம் சார். ம் ம் ஆமாம் சார்.
அதிலிருந்து நம்ம போய் பணத்தை டைரெக்டாக கட்டிடலாம். அதே மாதிரி தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய இந்த மின்சார அரசு துறையினுடைய மின்சார கட்டணங்களை எல்லாத்தையுமே ஒரு ஒருமித்து, அதாவது ஐஎஃப்ஹெச்எம்ஆர் ஆர்எம்எஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த இதில் லிங்க் பண்ணும் பொழுது அந்த ஒவ்வொரு துறை அலுவலர்களும் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து மின்னணைப்புகளையும் ஒருங்கிணைச்சு ஒரு யூசர் பாஸ்வேர்டு மாதிரி தனியாக கொடுத்துட்றாங்க. அந்த யூசர் வந்துட்டு எதில் லிங்க் ஆகுதுன்னா அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு லிங்க் ஆகுது.
இப்போ இது இதே மாதிரி அவங்க தனியாக டிடிஓ நம்பர்ஸுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எங்ககிட்டையும் தமிழ்நாடு மின்சார வாரியத்திலையும் அவங்களுடைய டிடிஓ நம்பர்ஸை வந்து ஒவ்வொரு மின் இணைப்புக்கும் நாங்கள் வந்துட்டு ஆட் பண்ணோம். இந்த ப்ராசஸ் வந்து நாங்கள் தொடங்கிட்டோம்.
ஓகே.
இது வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு மாவட்டமாக இருக்கனால, மலை மாவட்டமாக இருக்கனால மட்டும் இல்லை, நம்முடைய கருவூலத்துறை அலுவலர்களும் மிகவும் ஃபுல்லாக கோஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
அதனால் வந்து இந்த பணியை வந்து மிகவும் சீக்கிரம் முடி முடிச்சிடலான்ற நாங்களும் இருக்கோம். ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயும் நாங்களும் வந்து ஃபுல் சப்போர்ட் எங்களுக்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதனால் வந்து இப்போ அந்த லிங்க் பண்ணி முடிச்சிட்டோம்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால் எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு இமீடியட்டாகவே இந்த பேமெண்ட் இந்த ஆப்ஷன்ஸை கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம் ஓகே சார். சார், இந்த லிங்கிங் அப்படின்றப்ப ட்ரெஷரி சைடு அந்த லிங்க் பண்ணுறீங்களா, இல்லை உங்கள் சைடு இருந்து லிங்க் பண்ணுறீங்களா?
ஆ ரெண்டு, அதாவது நீ கேட்டது நல்ல கேள்வி. அதாவது அவங்களுக்கு ஒவ்வொரு, அது இப்போ எப்படின்னா நம்ம forest department, police department, education டிபார்ட்மெண்ட்னு சொல்லி பல டிபார்ட்மெண்ட் இருக்குது.
ம்
ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு கோடை கொடுத்துட்றாங்க.
Okay sir.
இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நமக்கு இங்கே எப்படி ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணியிருக்காங்கன்னா, நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் கோட் நம்பர் இருபத்தொன்னுன்னு எடுத்துக்கிட்டு அதில் வந்துட்டு ஊட்டி, குன்னூர், கூடலூர்ன்றதுக்கு சப் கேட்டகரியாக ஜீரோ ஒன்று ஜீரோ ரெண்டுன்னு சொல்லி அப்படி தனியாக எடுத்துருக்காங்க.
ம் Gudalur. ம் Okay sir. ம்
அப்படி அப்போ அதனால் அந்த முன்னாடி அந்த நம்பர்ஸ் வந்துடுது. அதுக்கு பின்னாடி இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்தந்த ஒவ்வொரு ட்ரெஷரி ஆஃபீஸர்ஸ் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நம்பரை வந்து அலாட் பண்ணிடுறாங்க.
ம் Okay sir.
அப்போ மொத்தம் எட்டு டிஜிட் இல்லை சார், ரெண்டு நாலு எயிட் டிஜிட் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு கோடை கொடுத்துட்றாங்க.
ம் Okay sir.
அந்த கோடு வந்துட்டு எத்தனை மின் இணைப்பு அவங்ககிட்ட இருக்கோ அந்த மின் இணைப்பை வந்துட்டு அவங்ககிட்ட வந்து கொடுத்துருக்கோம்.
ம்
நம்ம நம்முடைய இபி சைட்ல இருந்து ஆல் டிபார்ட்மெண்ட்ஸ் என்னுடைய மின்சாரத்துறையில் இருக்கக்கூடிய சுமார் ரெண்டாயிரத்தி இரநூறு சர்வீஸ் பக்கம் இருக்குது. அதை வந்து இவங்களுக்கு நம்ம கம்யூனிகேட் பண்ணிடுறோம். அதை வந்து அவங்க மேப் பண்ணிட்டு இதில் இருக்கக்கூடியது எங்களுடைய மின் இணைப்புகள் தான் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த என்னுடைய கோட் நம்பர் இதுதான் சொல்லி அவங்ககிட்ட வந்து நாங்கள் வாங்கிடுறோம்.
ம்
வாங்கினதுக்கப்புறம் அந்த நம்பர்ஸை வந்துட்டு எங்களுடைய மின் இணைப்புகளை வந்துட்டு அதுக்காக தனியாக ஒரு சாஃப்ட்வேர் கொடுத்துருக்காங்க.
Okay sir.
அதில் வந்து நாங்கள் அதுலேயே ஆட் பண்ணிடுவோம்.
ம் ஓகே.
அப்போ என்னென்னா மின் இணைப்பில் வந்துட்டு அசஸர், அதாவது கணக்கீட்டாளர் வந்துட்டு கணக்கீடு செஞ்சதுமே அப்லோட் பண்ணதுமே அடுத்த நிமிஷமே அடுத்த செகண்டே வந்துட்டு இந்த சாஃப்ட்வேரில் வந்துட்டு ஏறி உட்காந்துரும்.
ம் Okay sir.
அப்போ ஒவ்வொரு மாதம் முடிஞ்சதுமே, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம அரசு துறை நம்ம சாதாரண மின் பயன் பயனீட்டாளர்களுக்கு வந்துட்டு இருபது நாள் இருக்கு, முடிஞ்சதுமே டிஃபால்ட் ஆயிடுது.
ம் ம்
ஆனால் நம்ம அரசு துறையை பொறுத்தவரை அறுபது நாள் நம்ம டைம் கொடுத்துருக்கோம். அப்போ அந்த மாதம் முடிஞ்சதுமே டிமாண்ட் எடுத்துட்டாங்கன்னா அடுத்த பதினஞ்சு நாளில் பணம் கட்டிட்டாங்கன்னா முடிச்சு நமக்கு வந்துட்டு இந்த டிஃபால்டர்ஸ்ன்றது அந்த த அபராத தொகைன்றதோ எதுவுமே வராது.
வராது. Okay sir.
அது ஒரு ரொம்ப ஒரு ஈஸியான.
ம் ஓகே சார், இப்போ நீங்கள் அந்த சாஃப்ட்வேரு, வெப்சைட்ஸ் இதெல்லாம் சொல்கிறீங்க. நீங்கள் கட்டாயமாக அதுக்கான ஒரு ட்ரைனிங் தேவைப்படுது. இப்போ எடுத்தோடனே இந்த கோடுன்னு இப்போ மேனுவலாக நம்ம பார்க்குறப்ப நமக்கு ஒரு இமேஜ் இருக்கும், அது மாதிரி வெப்சைட்டுக்கு அதுக்கு தனி ஒரு இமேஜஸ் இருக்கும். உங்களுக்கு நீங்களும் ட்ரைனிங் போயிருப்பீங்க, இப்போ ட்ரைனிங்கில் நிறைய விஷயங்கள் பழகிட்டு வந்திருப்பீங்க. இப்போ நீங்கள் இப்போ ட்ரைனிங் எடுத்தது வந்துட்டு மற்றவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்களா சார் இந்த டிபார்ட்மெண்ட்ஸ்க்குலாம்?
கேட்டதே சரிதான். ஆனால் இப்போதைக்கு வந்து ரொம்ப நாளாக வந்துட்டு இப்போ எல்லாரும் வந்துட்டு இப்போ கணினிமயமாக்கப்பட்ட ப பணிகளை தான் மேற்கொண்டு வர்றதுனால இதுக்குன்னு சொல்லி செப்பரேட்டாக வந்துட்டு ட்ரைனிங்கிறத வந்து அவசியங்கள் வந்து வர்றதுக்கு இல்லை.
ஓகே.
ஏன்னா எங்களை பொறுத்தவரையில் மி மின்சார வாரியத்தில் அந்த அளவுக்கு இது இல்லை. நாங்கள் வந்து டைரக்ஷன்ஸ் மட்டும் இந்த மாதிரி சொல்லிடுவோம், இந்த மாதிரி யூசர் வந்திருக்கு, இதில் வந்து நீங்கள் உள்ளார போயினீங்கன்னா இந்த மாதிரிலாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவோம். அது வந்து அவங்களே கம்யூனிகேட் பண்ணிக்கிற அளவுக்கு தான் இருக்குது.
ஓகே.
அந்த மாதிரி அதே மாதிரி இவங்க சைடும் வந்துட்டு இப்போ நாங்கள் என்னென்னா ஆல் டிடிஓஸுக்கான மீட்டிங்ஸ் ஏற்கனவே இவங்க வந்து கம்யூனிகேஷன் பண்ணியிருக்காங்க.
எதை ஓகே சார்.
மறுபடியும் ஒரு விளக்கமான ஒரு இதை வந்து எதிர்வரும் திங்கட்கிழமை வந்து மறுபடியும் ஒரு அந்த இதை வந்து பணியை வந்து விரைந்து முடிப்பதற்காக ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி மின்சாரத்துறையும் கருவூலத்துறையும் சேர்ந்து அர அனைத்து அரசு அலுவலர்களையும் வச்சு ஒரு மீட்டிங் கூட கன் கண்டக்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
ஓகே சார். இது ஏதாவது ட்ரையல் பேசிஸ் மாதிரி ஏதாவது டெஸ்ட் பண்ணீங்களா, கரெக்டாக ஆப்ரேட் ஆகுதா அப்படின்ட்டு?
ஆ சரி, இது வந்து இப்போ நம்ம அரசு துறைக்கு வந்துட்டு இது இப்போ புதுசாக இருக்குது.
ம். ஆமாம் சார்.
இதே வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் பஞ்சாயத்து வந்து நம்ம ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ம்.
நீலகிரியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வில்லேஜ் பஞ்சாயத்தில் ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணி அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லி பண்ணிட்டோம்.
ஓகே.
சின்ன சின்ன பஞ்சாயத்தாக பண்ணி பார்த்துட்டோம். இனி அடுத்தது வந்துட்டு பேரூராட்சிகளுக்கு இருக்கிறதும் இந்த கோஆர்டினேஷன் ஒர்க் இதெல்லாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஃபைனல் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டோம். இதுதான் நாங்கள் ரொம்ப டிலே ஆகும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா இதில் வந்து நிறைய துறைகள் இருக்கிறதுனால ரொம்ப டிலே ஆகும்னு எதிர்பார்த்தோம்.
ஓகே.
ஆனால் நம்ம தமிழ்நாடு மின்சார வாரியம் ஆகட்டும், அதே மாதிரி எங்களுடைய மின்சாரத்துறை தலைவர் அவர்கள் இதுக்காக வந்துட்டு ரொம்பவும் வேகமாக இருக்கார். ஏன்னா நம்ம மின் கட்டணம் வந்துட்டு டிலே ஆகிட்டு இருக்கு. இத்தனை நாளும் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் வந்துட்டு நமக்கு பெண்டிங் இருக்குது. அப்போ அதை வந்துட்டு நம்ம இங்கே மட்டும் நீலகிரின்னு இல்லை, பொதுவாகவே நமக்கு இருக்குது. அதை வந்து சார்ட் அவுட் பண்ணி உடனே ஒரு ரெக்கன்சலேஷன் பண்ணி நார்மலைஸ் கொண்டு வரணுன்றதுக்காக இந்த பணியை வந்து முடுக்கி விட்டுருக்காங்க.
ஓகே. இல்லை, ஒரு டைம் வந்துட்டு மேனுவலாக இருந்துச்சு, ரீடிங் எடுக்க வந்தாங்க, அதுக்கப்புறம் அது டிஜிட்டலைஸ்ட் ஆச்சு, டிஜிட்டல் மீட்டராகவும் மாற்றினாங்க.
ஆமாம், மாற்ற
இப்போ இனி ஃப்யூச்சரில் வந்துட்டு அந்த சிம் ப்ராசஸிங் இல்லை டைரெக்டாக சேட்டலைட்டில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இனியும் இந்த மின் கட்டணம் கட்டக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இருக்கு, ரொம்ப கண்டிப்பாக
இல்லை ஃப்யூச்சரில் அந்த மாதிரியான திட்டங்கள் இருக்குங்களா சார்?
இருக்கு, கண்டிப்பாக திட்டங்கள் இருக்கு.
ம்.
அதாவது வந்துட்டு ஸ்மார்ட் மீட்டர்ன்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க.
சரி.
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எலக்ட்ரோ மெக்கானிக்கல் மீட்டர்னு இருந்தது, அதுக்கப்புறம் ஹை குவாலிட்டி மீட்டர்ன்றது வந்தது, அப்புறம் இப்போ ஸ்டாட்டிக் மீட்டர்னு வந்தது.
ஆமாம் சார். ஆ. ம்.
ஸ்டாட்டிக் மீட்டர் வந்து இப்போ இந்த டிஎல்எம்எஸ் மீட்டர்னு சொல்லி கொடுத்து இப்போ வந்து ஸ்மார்ட் மீட்டர்ன்ற அந்த ஸ்கீமில் கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஸ்மார்ட் மீட்டர்லாம் வரும்பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா அடுத்த நிமிஷமே, அதாவது நம்ம வந்துட்டு மின் கணக்கீட்டாளர்கள் நேரடியாக போய் கணக்கீடு செய்யக்கூடிய தேவை கூட இல்லை.
ஓகே. ம்.
அந்த அளவுக்கு நம்ம எப்படி நம்ம பிஎஸ்என்எல்க்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு இப்போ நமக்கு நம்ம இங்கே யூ வீட்டில் யூஸ் பண்ணுறோம் லேண்ட்லைனு, ஆனால் அதுக்கான பில்லு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது.
ஓகே. Okay sir.
Same அதே ப்ராசஸ் தான் நம்முடைய இந்த மின்சாரத்தை இதுக்கும் இந்த ஸ்மார்ட் மீட்டர்ன்ற திட்டத்தின்படி வரப்போகுது.
ம். ஓகே.
ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த ப பர்டிகுலர் டேட்டில் வந்துட்டு இது பண்ணிக்கலாம்.
ம்.
அதே மாதிரி மின் கட்டணம் வந்துட்டு நீங்கள் பணம் கட்டின டியூ டேட் முடிஞ்சு சொல்லியாச்சுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக மின் கட்டணம் கட்டலைன்னா டிசி ஆகிறது.
எல்லாம் அந்த மாதிரியே வர்றதுக்கான ப்ரொவிஷன்ஸ்.
இந்த மொபைல் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி கொண்டு வர போகிறீங்க.
எஸ், சேம் same அந்த மாதிரி அது வந்து போஸ்ட் பெய்டு ப்ரீபெய்டு மாதிரி இருக்கு.
Okay okay sir. ப்ரீபெய்டு இருக்குமா? அதான் கேட்கல சார். ஓகே சார், ரொம்ப மகிழ்ச்சி சார். இது தமிழ்நாடு அரசு வந்துட்டு ஏதாவது அது எப்படி தமிழ்நாடு அரசு கோஆப்ரேட் பண்ணுறாங்க சார்?
ஆமாம், அதாவது இப்போ நம்ம சார் சொன்ன மாதிரி இ கவர்னன்ஸு உடைய அந்த இதில் வந்துட்டு நம்ம எல்லாமே மின்னாக்கம் இதில் வந்துட்டு ரொம்ப வேகமாக நம்ம பண்ணி முன்னாடி முன்னிலை தமிழகம் வந்து எதுலேயுமே முன்னாடி முன்னோடியாக இருக்கணுன்ற ஒரு இதில் பார்க்கும்பொழுது தமிழ்நாடு மின்சாரத்துறையும் அதுக்கு இணையாக செயல்பட்டு வருகிறது.
ம்
அப்போ அதை வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய செயல்பாடுகளுக்கு எல்லாமே வந்து நாங்களும் உடனடியாக முக்கியத்துவம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா முதல்ல வந்துட்டு க்யூவில் வந்துட்டு நின்று கட்ட வேண்டி இருந்தது. இப்போ வந்து ஆன்லைன்றது வந்ததுமே நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா கவுண்டர்ல எல்லாம் போனீங்கன்னா மக்கள் கூட்டமே கிடையாது. இப்போ அந்த அந்த அளவுக்கு வேகமாக வந்துருச்சு.
ம்
அது இல்லாமல் வந்துட்டு நம்ம ஸ்கேனர், கார்டு ஸ்வைப்பிங் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துட்டு கேஷை நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்ற லெவலுக்கு இப்போ கொடுத்துட்டோம்.
ம் ம்
ஏன்னா மீதி எல்லாமே டிஜிட்டலுக்கு வாங்க, ஏன்னா மக்களை வந்து மோட்டிவேட் பண்ணி எல்லாருமே வந்து டிஜிட்டலைஸுக்கு வர்றாங்க.
ஆ ஓகே சார். ம்
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பெட்டி கடைக்காரங்ககிட்ட கூட நீ ஒரு செலவு நீங்கள் வாங்கினா கூட அடுத்த நிமிஷம் ஜிபே அதை பத்து ரூபான்னா கூட நம்ம பண்ணிட்டு போகிறோம்.
சரிங்க சார்.
அதே மாதிரி வந்து மின்சார கட்டணத்தை அந்த மாதிரி பண்ணிடலாம், எல்லாமே கொண்டு வந்து பண்ணணும் அப்படின்றதுக்காக இது பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ம் சார், இதே ஒரு கேள்விங்க சார். இது இபி டிபார்ட்மெண்ட்டாக இருக்குனாலேங்க சார், இப்போ அந்த ஆன்லைன் பேமெண்ட் வந்துட்டு ஒன்லி இந்த இபி கட்டணம் மட்டும்தான் இருக்குங்களா, இல்லை நியூ கனெக்ஷன்ஸ் வாங்குறதோ இல்லை வேறு ஏதாவது இருக்குது அது மாதிரி ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்களா சார்?
ஆ ம் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் கேட்டது நல்ல கேள்வி. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு இந்த மின்சார கட்டணம்ன்றது மட்டும் இல்லை, அதாவது மின் நுகர்வோர்கள் வந்து எந்த ஒரு பயன்பாட்டுக்கும் எந்த ஒரு மின்சார சேவைக்காகவும் மின்சார அலுவலகத்தை நேரடியாக வர வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
எல்லாமே வந்து ஆன்லைன்.
ம்
புதிய மின் இணைப்பாகட்டும், பெயர் மாற்றமாகட்டும், கூடுதல் ப மின்பழு வாங்குறது, அடிஷ்னல் லோடுன்னு வாங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எந்த ஒரு வேலைகளாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு நம்மளுடைய டிஎன்இபி வெப்சைட்லேயே டான்ஜெட்கோனுடைய வெப்சைட்டில் போயாச்சுன்னு சொன்னீங்கன்னா அதுலேயே வந்துட்டு கம்ப்ளீட்டாக பண்ணிக்கலாம், ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ அந்த நேம் சேஞ்சுக்கு ஏதாவது ஆத்தென்டிகேஷன் ஏதாவது கொடுக்கணுங்களா சார்?
இதுக்காக வந்து ஆமாம் ஆமாம் அதில் வந்து ரெக்குயர்மெண்ட்ஸ் கேட்கக்கூடிய கண்டிப்பாக இருக்கும்.
ம் கேட்குங்களா? Okay okay.
அதில் கேட்கப்பட்டுள்ள இணைப்புகளை வந்து நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் அதிலே கொடுத்தாச்சுன்னா போதும். நீங்கள் வந்து அவங்க உடனே உங்களுக்கு மறுபடியும் மெசேஜ் வந்து உங்களுடைய மின் கட்டணம் பதிவு செய்யப்பட்டு உங்களுடைய விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்டுள்ளது, அல்லது நீங்கள் என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டுள்ளது, நீங்கள் அதை சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு வரும். நீங்கள் பண்ணதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு இந்த ஆன்லைனுக்கான பேமெண்ட் இத்தனை ரூபா கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதையும் வந்து ஆன்லைன்லேயே கட்டிக்கலாம். எல்லாமே டி டிஜிட்டலைஸ் பண்ணியாச்சு.
Digital okay okay sir.
Maximum மின்சார நுகர்வோர்கள் வந்துட்டு அவங்க வீட்டில் உட்கார்ந்தபடியே எல்லா சேவைகளையும் பெற முடியும் என்பதற்காகத்தான் இந்த வசதியை பண்ணி கொடுத்துருக்காங்க சார்.
Okay ரொம்ப மகிழ்ச்சி சார். தெளிவான விளக்கம் கிடைச்சு சார். ரொம்ப நன்றி சார்.
ஓகே, நன்றி சார். Thank you.
நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.
நே- நேயர்களே, இப்போ திரு சுரேஷ் அஹ், அவர் சொல்லியிருந்தார், துணை நிதி கட்டுப்பாட்டு அலுவலர் அவர்கள், அதான் மின்சாரத்துறையை பற்றி, அதான் அந்த ட்ரெஷரியும் இதுவும் எப்படி லிங்க் ஆயிருக்கு அப்படின்னு. திரு சரவணன் அவர்களும் சப் ட்ரெஷரி ஆஃபீஸர் அவர்களும் வந்துட்டு ஒரு விளக்கமும் கொடுத்துருந்தாங்க, எப்படி இது ரெண்டும் கனெக்ட் ஆகுது அந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட், இனி ஃபியூச்சர்லலாம் என்ன என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ரெண்டு பார்த்து ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் வரப்போ ஒரு டெக்னிக்கல் சைடுக்கு நம்ம அதை கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த டெக்னிக்கல் சைடு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த லிங்கிங் ப்ராசஸிங்கு இல்லை சர்வரில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துட்டால் கூட அது சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு அதிகமாக இருக்கும். அது குறித்து திரு சுகுமாரன் அவர்கள் இருக்கார், அசிஸ்டன்ட் ப்ரோக்ராம் அவர்கள், அவர்கிட்டையும் அந்த டெக்னிக்கல் விஷயமும் ஒரு சில சந்தேகங்கள்லாம் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம்.
வணக்கம் சார்.
சார், ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறது இல்லைங்க சார். சார், ரெண்டு பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்துருக்கலாம், சப் ட்ரெஷரி ஆஃபீஸரும் அதே மாதிரி இபி டிபார்ட்மெண்ட்லும் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. இது டெக்னிக்கலாக எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க? ஆஸ் அ ப்ரோக்ராமராக உங்களோட ஐடியாஸ் இருக்கும் இந்த சர்வர் டெக்னிக் சைடெல்லாம்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சார், இப்போ ஃபஸ்ட்டு இப்போ சார் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் இதெல்லாம் டிஜிட்டலாக பண்ணும்போது ஆஃப்லைன் மெத்தடில் தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ நம்மளும் ட்ரெஸரி சைடும் டோட்டலாக பேப்பர்லெஸ் அடுத்து வரப்போகுது. அடுத்து டிஜிட்டலாக வந்து டோட்டலாக மாறிட்டு இருக்கிறோம். இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இபிலையும் இது மாற்றலாம்னு சொல்லி ஃபஸ்ட்டு அந்த சர்வீஸ் கனெக்ஷன்ஸ் வந்து இபி கனெக்ஷன்ஸ் இப்போ ஒரு ஆஃபீஸ் எடுத்தோம்னா இப்போ ஒரு ஆஃபீஸ்லலாம் ஒரு கனெக்ஷன் வச்சுருப்பாங்க. சில ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு அஞ்சு அஞ்சாறு கனெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும்.
ம் ம்
அவங்களுக்கு அந்த ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த கனெக்ஷன்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு என்ன பண்ண சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு கன்ஃபர்மேஷன் வந்து கேட்டு வாங்கிக்கிறோம் அந்த ஆஃபீஸிலேருந்து.
ம்
அதை வாங்கினதுக்கப்புறமா அதோடைய டீட்டெயில்ஸை வந்து நம்மளுடைய இங்கே ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் நம்ம சாஃப்ட்வேர் இது இருக்குது சார், அதில் வந்து ஃபீட் பண்ண சொல்கிறோம்.
Okay sir.
First ஸ்டெப்பாக வந்து அதை பண்ணுறோம். அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதும் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து அப்படியே வந்து நம்ம இவங்க டிஎன்இபி அவங்களுக்கு கொடுத்து இந்த கனெக்ஷன் இந்த ஆஃபீஸ்ன்னு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, உங்ககிட்டயும் இதை வந்து இதே மாதிரி தான் இருக்குதா அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டேயும் ஒரு வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபிகேஷன் வந்து கேட்டு வாங்கிக்கிறோம்.
ம் ம் ஓகே. ம்
இப்போ இது மாதிரி நாங்கள் இப்போ சார் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி அறநூறு கனெக்ஷனில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கனெக்ஷன் கிட்டே இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபை ஆகி முடிஞ்சிருச்சு.
Okay sir.
ஒரு பேலன்ஸ் ஒன்று ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் தான் பேலன்ஸ் இருக்குது.
ம்
அதையும் இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ அதையும் கூடிய சீக்கிரம் பண்ணி முடிச்சிட்டோம்னா ஃபுல் ஃப்ளெஜாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதுலேருந்து போயிடலாம்.
ஓகே சார், இப்போ டெக்னிக்கலாக ஒரு விஷயம் சொல்கிறப்போ, இப்போ கூகுள் பேலேயே ஒரு விஷயத்தை பே பண்ணுறோம், எனி யூபிஐ பேமெண்ட்டில் ஏதோ பண்ணுறப்போ அந்த பேமெண்ட் ஆகாமல் திடீர்னு ஸ்டாப் ஆயிடுது.
ஓகே சார். ஆமாம்
அது உடனே என்னென்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அது ரிட்டர்ன் ஆகும், அந்த மாதிரி ஏதோ ஒரு மெசேஜ் வருது. அது மாதிரி இந்த இபி பில் பேமெண்ட் பண்ணுற சமயத்தில் இந்த மாதிரி சர்வர் டவுனோ இல்லை சர்வரில் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா அது எப்படி அவங்களுக்கு அந்த அமௌண்ட்டோ இல்லை அது எப்படி அந்த டெக்னிக்கல் இஷ்யூவை கிளியர் பண்ணுவீங்க சார்?
ஆமாம் ஆ அதுக்கு ஆப்ஷன் வந்து ஏற்கனவே இருக்குது சார்.
ம்
நம்ம இப்போ ஐஎஃப்ஹெச்ஆர்எம்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு பெனிஃபிஷரிக்கு ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுக்குறோம்.
இருக்குது. ஓகே. ம் ம்
கொடுக்குற அமௌண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ இல்லைன்னா அவங்க சைடு அக்கௌண்ட் ஏதோ ப்ராப்ளம் இருக்கும்போது என்ன பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் அந்த பெனிஃபிஷரிக்கு போகாது.
ம்
அந்த டைமில் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் பெனிஃபிஷரிக்கும் போகாது. ஆனால் இங்கே கவர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து இதுவாக இருக்கும், மைனஸ் ஆன மாதிரி வரும்.
ஓகே
இந்த ப்ராசஸை வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணுறதுக்காக என்னென்னா, அந்த மாதிரி டெக்னிக்கல் இஷ்யூ வந்து எதாவது அமௌண்ட் ரிட்டர்ன் ஆயிடுச்சுன்னா, ஏன்னா அவங்களுக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆன உடனே ரிப்ளை மெசேஜ் வர மாதிரி தான் வச்சுருக்காங்க.
ஓகே.
அந்த ரிப்ளை மெசேஜ் வரலன்னா அந்த அமௌண்ட் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் கிரெடிட் ஆகாமல் கவர்மெண்ட்லேயே அதை வந்து பார்க்கிங்கில் வச்சிடுறாங்க.
ம் Okay sir.
பார்க்கிங்கில் வச்சுட்டு அப்புறம் அந்த ஆஃபீஸில் எந்த ஆஃபீஸ்க்கு அவங்க போட்டிருக்காங்களோ அந்த ஆஃபீஸ்க்கே ஒரு மெசேஜ் மாதிரி அது காட்டும்.
ம்
இந்த அமௌண்ட் நீங்கள் போட்டது வந்து அந்த இண்டிவிஜுவலுக்கு போகலை, இதை வந்து உடனே ப்ராசஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆஃபீஸ்க்கே ஒரு மெசேஜ் மாதிரி காட்டும். அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உடனே அதை வந்து எதனால் அந்த ரிட்டர்ன் ஆயிருக்குன்றதை பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதை வந்து ப்ராசஸ் பண்ணி உடனே வந்து அது பேமெண்ட் பண்ணுற மாதிரி அந்த சிஸ்டத்தில் அது வச்சுருக்காங்க சார். ஏற்கனவே நம்ம அது ஏற்கனவே பழைய இதுக்கு இருக்குது, இபிக்கு வந்து அதை அப்படியே நம்ம அதை கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ஓகே சார். சார் ம் ம் Okay sir. Sir எல்லாமே ஒரு ஆன்லைன் வந்ததாட்டி ஏதாவது குறிப்பிட்ட டேட்டில் இந்த டேட்டுக்குள்ளே கொடுக்கணும் அப்படி, ஏன்னா ஃபைன் அமௌண்ட் வந்துட்டு அதிகமாக, அதாவது ஃபைன் அமௌண்ட் வராதுக்கு தவிர்க்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஆன்லைன் பேமெண்ட்லாம் கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
அப்போ ஒருவேளை அந்த ஃபைன் அமௌண்ட்டு வந்துட்டு ஒரு டேட் வச்சுருப்பீங்களா, இந்த டேட்டுக்குள்ளே தான் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்குங்களா கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு?
இல்லை இப்போ
இப்போ லிங்க் பண்ண உடனே இந்த டேட்டுக்குள்ளே
இல்லை சார், இப்போ நம்ம ஃபைன் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சார்
இல்லை ஃபைன் அமௌண்ட் இல்லை, இது கட்டக்கூடிய அமௌண்ட்டே சார்.
ஆமாம் சார், நார்மல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே அவங்க ரீபி ரீடிங் அமௌண்ட் வந்து தான் சார் நம்மளுக்கு அமௌ கவர்மெண்ட்லேருந்து அலாட்மெண்ட் கொடுப்பாங்க.
ஓகே. ம்
ஃபைன் அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கட்ட முடியாது நம்மளால்.
ஆமாம்
அது வந்து கவர்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கி தான் கட்டணும்.
ஆமாம், அது ஆஃப்லைனில் ப்ரெஸ்ஸாக.
இப்போ சார் நம்ம இது ஏசிஓ சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கட்ட முடியும்.
ஆமாம் சார், சார் சொன்ன.
ஏன்னா எதனால் அந்த டிலே ஆச்சுன்றதை நம்ம கவர்மெண்ட்டுக்கு சொல்லி அவங்ககிட்ட இருந்து வாங்கி தான் நம்ம திருப்பி அதை இபிக்கு கொடுக்க முடியும்.
Okay sir.
அதை வந்து பார்த்தீங்கன்னா அது சேலஞ்சிங்கான ப்ராசஸ் தான்.
ஓகே.
ஏன்னா எதனால் ஆச்சுன்றது நம்ம ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா தான் அவங்களும் நம்மளுக்கு கொடுப்பாங்க.
ம் Okay sir. Sir இப்போ அந்த இதை கேட்குறேன் சார், இந்த ஆன்லைனில் இப்போ கட்டுறப்போ அந்த அமௌண்ட் வந்து சர்வர் ப்ராப்ளம் ஆயிடுது.
ம்
அப்போ உடனே அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு பணம் அவங்க கட்டின மாதிரி தான் கணக்கு காட்டும், இல்லைன்னா அவங்களுக்கு ஒன்று ரிட்ட ரிட்டர்ன் ஆயிருக்குன்னு நீங்கள் சொன்ன மாதிரி கவர்மெண்ட் சைடு வந்து அந்த பார்க்கிங்கிற மெத்தடில் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆமாம் சார். ஆ அங்கே பார்க்கிங்கில் வந்து அந்த ஆஃபீஸோட பார்க்கிங்கில் தான் இருக்குது சார். இப்போ எந்த ஆஃபீஸ் வந்து அதை இது பண்ணுறாங்கன்னா பார்க்கிங்கில் அவங்களுக்கே போயிடும்.
ஏன் ஓகே. உதாரணத்துக்கு ஒரு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் எடுத்தால் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு.
எஜுகேஷன் ஆ இப்போ ஸ்கூலில் வந்து இப்போ ஒரு இது அவங்க கட்டுறாங்க, ஏதோ ரீசனில் அவங்களுக்கு கட் ஆகிடுச்சு.
ஆ ஆ
அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்கூல் பார்க்கிங்க்கே வந்து சேர்ந்துடும்.
Okay sir.
அதுலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அவங்க பில்லு போட்டு அடுத்தது ப்ராசஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க.
அதுக்கு ஏதாவது சார் சொன்ன மாதிரி அந்த பாப்அப் மேன் ஏதாவது டிஸ்பிளே ஆகுங்களா?
ஆ மெசேஜஸ் காட்டும் சார்.
காட்டும் இல்லைங்க சார்.
மெசேஜஸ் வரும், மாதிரி ரிட்டர்ன் ஆயிருக்குன்னு சொல்லி ஒரு மெசேஜஸ் வரும். அதை பார்த்து உடனே அவங்க வந்து ப்ராசஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இப்போ அவங்க இன்னைக்கு அவங்க பேமெண்ட் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால இப்போ பேமெண்ட் ஆகலை, அதனால் என்ன பார்த்தீங்கன்னா மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா அவருங்க சிஸ் ஓப்பன் பண்ணி லாகின் பண்ண உடனே உடனே காமிச்சிடும்.
ம் உடனே ஓகே சார்,
உடனே காமிச்சிடும். அதை வச்சு அவங்க வந்து ப்ராசஸ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ப்ராசஸ் பண்ணிக்கலாம். ஓகே சார். ஏன்னா இந்த டெக்னிக்கல் இஷ்யூ உங்ககிட்ட கேட்டால் தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த பார்ட் இருந்தால் வேறு என்னென்னலாம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணியிருக்கீங்க சார் டெக்னிக்கல் இஷ்யூவா?
ஆமாம். இதில் நமக்கு டெக்னிக்கல் போது பார்த்தீங்கன்னா சார், இப்போ மீட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய கனெக்ஷனும் பார்த்தீங்கன்னா இதில் இப்போ என்னென்ன டைப்பில் இருக்குன்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கோம். இப்போது சில ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கவர்மெண்ட்டு பில்டிங்காகவே இருக்கும். அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே கனெக்ஷன் வாங்கி வச்சுருப்பாங்க. இப்போ சில ஆஃபீஸ் வந்து புதுசாக வந்திருப்பாங்க.
ம்
அவங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பில்டிங் இருக்காது, வெளியே வந்து ரெண்ட்டில் இருப்பாங்க.
அந்த மாதிரி கனெக்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக வந்து ப்ராசஸ் பண்ணுறோம். அதை நம்ம எந்த இது கூட வந்து கொண்டு வரல.
Okay sir.
ஏன்னா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் பில்டிங், நம்ம கவர்மெண்ட்டு பில்டிங் கிடையாது. அவங்களுடைய கனெக்ஷனும் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்றதை அது வந்து ஒரு ஒரு கனெக்ஷனும் மாறி மாறி இருக்கும். அதனால் எப்படி இருக்குன்னு சொல்லி அதை வந்து செப்பரேட் ப்ராசஸாக வந்து இப்போதைக்கு வச்சுருக்காங்க. இப்போ கவர்மெண்ட் பில்டிங் சைடு இருக்கிறத மட்டும்தான் இப்போ ஃபஸ்ட்டு கான்சன்ட்ரேட் பண்ணி இதை வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுறோம்.
Okay sir.
நம்ம ரெண்டடுன்னும் போது பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு இருபது முப்பது ஆஃபீஸ் வரும் சார், கம்மியாக தான் இருக்கும்.
ம் ஓகே சார், ரொம்ப மகிழ்ச்சி சார். நிறைய அந்த டெக்னிக்கல் இஷ்யூ பற்றி சொல்லியிருந்தீங்க. இனியும் விளக்கம்லாம் கிடச்சிருக்கும். சார் சொன்ன மாதிரி ஒரு இதுக்கப்புறம் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன எரர்ஸ் இருக்குதோ அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாம், thank you sir.
ரொம்ப மகிழ்ச்சி சார். நன்றி சார். வணக்கம் Sir. நேரில் இன்றைக்கி வந்ததுக்கான நோக்கமே இதுதான். ஏன்னா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியதெல்லாம், உதாரணத்துக்கு அந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் போன்ற டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து எல்லாமே ஆஃப்லைன்லேயே பே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ முதல் முறையாக நீலகிரி மாவட்டத்தில் இது இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலிமா நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சார் சொன்ன மாதிரி, Thiru Saravanan sir sub treasury officer சொன்ன மாதிரி எல்லாமே வந்துட்டு ஒரு லாங் ப்ராசஸ் இருந்துட்டு இருந்தது. அதெல்லாம் ஷட்கா க ஷார்ட்கட் பண்ணிவிட்டு டைரெக்டாக வந்துட்டு நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுறப்போ என்ன ஆயிடுதுன்னா அந்த வேலைகள்லாம் வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாக முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி இபி டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த திரு சுரேஷ் அவர்கள் சொல்கிறப்ப கூட நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா அந்த பேமெண்ட் வந்துட்டு நமக்கு உடனே உடனே நமக்கு கிடச்சிருது, அந்த டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, கவர்மெண்ட்டுக்கும் இந்த மாதிரியான ஒரு ரெவன்யூ வரக்கான வாய்ப்பு, அதாவது டிலேவாக இருக்கனால ரெவன்யூ கொஞ்சம் தாமதமாக இருந்தது, இப்போ உடனே உடனே வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாடு அரசும் வந்துட்டு முழு முயற்சியாக இதில் ஈடுபட்டிருக்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி திரு சுகுமாரன் அவர்கள் அசிஸ்டன்ட் ப்ரோக்ராமர் அவர்கள் சொல்கிறப்போ டெக்னிக்கல் இஷ்யூஸ்லாம் வரப்போ என்னென்னலாம் டெக்னிக்கல் இஷ்யூ வந்துச்சு அதெல்லாம் ஏற்கனவே நாங்கள் ரெக்டிஃபை பண்ணிட்டோம், இனி வந்துச்சுன்னா இப்போ ஏதாவது புதுசாக வந்தாலும் அதை உடனே ரெக்டிஃபை பண்ணுற மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கனெக்ஷனில் வந்துட்டு ஒரு ஆயிரம் கனெக்ஷன்ஸ் வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணி இதெல்லாம் ப்ராசஸிங்கில் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஐஎஃப்ஆர்ஹெச்எம் கூட இது வந்து லிங்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இபி கூட லிங்க் பண்ணியிருக்காங்கன்னு. இது என்னென்னா டோட்டலாக வந்துட்டு ஆன்லைன் பேமெண்ட்லேயே கொண்டு வரக்காக இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக இந்த நிகழ்ச்சி உடனே இது வந்து ஏன்னா வரக்கூடிய மாதங்கள்லாம் வந்துட்டு ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது. அது ஏன்னா பர்டிகுலராக கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அதனால் நீங்கள் நம்ம கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். ஒருவேளை நம்ம வீட்டு கனெக்ஷனும் இந்த மாதிரி தான் கொண்டு வராங்களா அப்படின்னு. ஏற்கனவே வீட்டு கனெக்ஷனும் வந்துட்டு வீட்டு கனெக்ஷனும் இந்த க கடை கனெக்ஷன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஏற்கனவே ஒரு சார் சொன்ன மாதிரி அது எல்லாமே வந்து இந்த கியூஆர் கோட் ஸ்கேன் மூலியமாக ஜிபே மூலியமாகவும் அந்த மாதிரி அந்த பேமெண்ட் மெத்தட்ஸ் அது கொண்டு வந்தாச்சு. இப்போ இது வந்து கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இந்த மாதிரி இந்த ஐஎஃப்ஆர்ஹெச்எம்ஸ் கூட லிங்க் பண்ணிட்டா இந்த பேமெண்ட் எல்லாம் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ட்ரையல் பேசிஸாக நீலகிரி மாவட்டத்தை சூஸ் பண்ணிவிட்டு நீலகிரி மாவட்டத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் சப் ட்ரெஷரி ஆஃபீஸர் ஆகட்டும் சரி, ட்ரெஷரி ஆஃபீஸர் ஆஃபீஸர் ஆகட்டும் சரி, உடனுக்குடனே ஏதாவது ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுற மாதிரி உடனே எங்கள் மாவட்டத்துக்கு கொடுங்க, நாங்கள் அதை டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே டெஸ்ட் பண்ணி இம்ப்ளிமெண்டேஷனில் இறங்கிடுறாங்க. அது மாதிரி ஃபீல்டு ஒர்க்கு ரொம்ப அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் அப்படி என்னெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா நீலகிரி மாவட்டம் முன் உதாரணமாக மாவட்டமாக இருக்கிறதுக்கு காரணமே வந்துட்டு ட்ரெஷரி ஆஃபீஸர், அது மாதிரி சப் ட்ரெஷரி ஆஃபீஸர்ஸ், அது மாதிரி ட்ரெஷரி ஆஃபீஸரில் இருக்கக்கூடிய அலுவலர்களும். இப்போ இபியும் இந்த ட்ரெஷரி ஆஃபீஸரில் எது கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, நேரடியாக அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் நம்ம கேட்டால் அந்த சந்தேகங்களும் தெளிவுபடுத்திக்கும் தெளிவுபடுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரியும் இருந்தது. ஸோ இதெல்லாம் அந்த இம்ப்ளிமெண்டேஷன் கூடிய விரைவில் நடந்திருக்கும். இந்த மூன்று பேரும் நம்ம நிகழ்ச்சியில் வந்திருந்தாங்க. திரு சரவணர் அவர்கள், ச சப் ட்ரெஷரி ஆஃபீஸர் அவர்கள், அவர்களுக்கு ராகம் தொலைக்காட்சி சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம் சார். அதே போல் திரு சுரேஷ் அவர்கள், துணை நிதி கட்டுப்பாட்டு அலுவலர் அவர்கள், அவர்களுக்கு ராகம் தொலைக்காட்சி சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம் சார். அதே போல் திரு சுகுமாரன் அவர்கள், அசிஸ்டன்ட் ப்ரோக்ராமர் அவர்கள், ட்ரெஷரி ஆஃபீஸர் அவர்களுக்கு ராகம் தொலைக்காட்சி சார்பாக இன்னொரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். நேரில் இதே போல் இன்னொரு நிகழ்ச்சி உங்களை வந்து சந்திக்கும் வரை வணக்கத்துடன் விடைபெறுவது ஸ்டீஃபன். நன்றி, வணக்கம்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.